ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான மட்டன் கொத்துக்கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் ஒரு டம்ளர், அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சோம்பும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் அதெல்லாம் அரைக்கணும். அதையும் அதே மிக்ஸி ஜார்லேயே நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம், சீரகம், சோம்பு இது எல்லாமே சேர்த்துட்டு சோம்பு கொஞ்சம் அளவாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நம்ம பொட்டுக்கடல பவுடர் அடை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா சோம்பு சேர்த்துருக்கோம். ஸோ சோம்பு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இதை பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி விடாமல் அரைக்கணுங்க. நம்ம தண்ணி விடாமல் அரைக்கும் போது தான் நமக்கு அந்த நம்ம பொட்டுக்கடலை பவுடரில் போட்டு பிசையும் போது கரெக்டாக இருக்கும். அது ரொம்ப கொல கொலப்பாயிடுச்சு அப்படின்னா நமக்கு கரைஞ்சிரும். கொத்துக்கறி கடையில் கேட்டோம்னா இந்த மாதிரி நமக்கு கொத்தி கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கி நல்லா நம்ம ஒரு ரெண்டு தடவை கழுவுனாலே போதுங்க. ரொம்ப கழுவுனோம் அப்படின்னா கறியெல்லாம் கரைஞ்சி போயிடும். ஸோ அதை ரெண்டு தடவை கழுவிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி ஒரு தட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணியெலாம் இறங்கிரும். இப்போ அந்த கறியை அதோடு சேர்த்துட்டு சும்மா ஒரு ஒரு பல்ஸில் போட்டு எடுத்தோம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி நமக்கு நல்லா அரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது தனியாக இருக்கட்டும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, அனாசிப்பூ எல்லாமே சேர்த்துட்டு அது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சோடனே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெங்காயமாக பார்த்துட்டு நீள வாக்கில் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சதையும் அதையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கும் போது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக சேர்த்தோன்னா போதும் இஞ்சி பூண்டு. ஒரு தக்காளி அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மஞ்சத்தூள் கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் இதை எல்லாமே உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா தனி மிளகாத்தூளே ரெண்டு ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க.
இப்போது நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த ஸ்பைசஸோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதில் தேங்காய், சீரகம், சோம்பு, கொஞ்சமாக வெங்காயம் போட்டு கொஞ்சமாக மிளகு இது எல்லாமே போட்டு அரைச்சிருக்கேங்க. தேங்காய், சீரகம், சோம்பு ரொம்பவே கம்மியாக, கொஞ்சமாக மிளகு இது எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறேன். அரைச்சதை அதோடு சேர்த்துக்கலாம். உங்கள் குழம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்தணுன்னா தான் எப்போதுமே mutton kulambu நமக்கு நல்லாயிருக்கும். நார்மலாக நீங்கள் mutton kulambu வைக்கும் போதுமே இந்த மாதிரி கொஞ்சமாக புளி சேர்த்தணுங்க. அப்போ தான் புளி சேர்த்தும் போது தான் அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உருண்டையை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இதில் சேர்த்தரணும். கொத்துக்கறி mutton kulambu ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எப்போதுமே நீங்கள் மட்டனாக வாங்கி mutton kulambu வச்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே இந்த குழம்பு ரொம்ப பிடிக்குங்க. கண் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.